அது அவருடைய விருப்பமாக இருக்கலாம். ஆனால் கிரவுண்ட் ரியாலிட்டி என்பது அப்படி இல்லை. எம்ஜிஆர் காலத்தில் இருந்ததை போன்ற சூழல் தமிழ்நாட்டில் இப்போது கிடையாது. அடுத்தடுத்து எத்தனையோ திரை கலைஞர்கள் பெரும் செல்வ செல்வாக்கோடு வந்தார்கள். மக்கள் அவ்வளவு இலகுவாக அவர்களை ஏற்றுக்கொள்ளவில்லை. தமிழ்நாடு திரைப்படத்தை நம்பி தலைவர்களை தேர்ந்தெடுக்கக்கூடிய மாநிலம் என்று விமர்சித்த காலம் மாறி போய்விட்டது. அரசியல் விழிப்புணர்வுள்ள ஒரு சமூகமாக தமிழ்ச் சமூகம் வளர்ச்சியடைந்திருக்கிறது. யார் தேவையோ அவர்களை தேர்வு செய்வார்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் அதை நமக்கு உணர்த்தும்.
தவெக தலைவர் விஜய் கூறுவதைப் போல ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி ஏழு, ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஏழு தேர்தல்களில் நிகழ்ந்த மாற்றம் இரண்டாயிரத்து இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் நடப்பதற்கான கள நிலவரம் தமிழ்நாட்டில் இல்லை என்று விசிக தலைவர் திருமாவளவன் தெரிவித்திருக்கிறார். சென்னை விமான நிலையத்தில் செய்தியாளர்களை சந்தித்த அவர், தமிழ்நாட்டில் திரைப்படங்களை நம்பி தலைவர்களை தேர்ந்தெடுக்கும் காலம் மாறிவிட்டது என்றார்.
அது அவருடைய விருப்பமாக இருக்கலாம். ஆனால் கிரவுண்ட் ரியாலிட்டி என்பது அப்படி இல்லை. எம்ஜிஆர் காலத்தில் இருந்ததை போன்ற சூழல் தமிழ்நாட்டில் இப்போது கிடையாது. அடுத்தடுத்து எத்தனையோ திரை கலைஞர்கள் பெரும் செல்வ செல்வாக்கோடு வந்தார்கள். மக்கள் அவ்வளவு இலகுவாக அவர்களை ஏற்றுக்கொள்ளவில்லை. தமிழ்நாடு திரைப்படத்தை நம்பி தலைவர்களை தேர்ந்தெடுக்கக்கூடிய மாநிலம் என்று விமர்சித்த காலம் மாறி போய்விட்டது. அரசியல் விழிப்புணர்வுள்ள ஒரு சமூகமாக தமிழ்ச் சமூகம் வளர்ச்சியடைந்திருக்கிறது. யார் தேவையோ அவர்களை தேர்வு செய்வார்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் அதை நமக்கு உணர்த்தும்.